பொள்ளாச்சி சுற்றுச்சூழல் சபை மற்றும் தமிழர் கலாச்சார அறக்கட்டளை சார்பாக நாட்டின மாடுகள் குறித்து இளைஞர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு சி. கோபாலபுரம் அருகே ரேக்லா ரேஸ் நடைபெற்றது. கோவை, திருப்பூர், ஈரோடு, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 300க்கும் மேற்பட்ட நாட்டின ஜோடி காளைகள் பங்கேற்றன. பந்தய தூரம் 100 மீட்டர் மற்றும் 200 மீட்டர் என நிர்ணயம் செய்யப்பட்டது. போட்டியில் பங்கேற்ற காளைகள் சீறிப்பாய்ந்தன. வெற்றி பெற்ற முதல் 3 காளைகளின் உரிமையாளர்களுக்கு தங்கக்காசு, ரொக்கம் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. ஏராளமானோர் சாலையின் இருபுறமும் நின்று போட்டியை கண்டு ரசித்தனர்.
களத்தில் 34-34 VM Ravichandran தலைவர் வெட்ட. களத்தில் 33-05. ஓடியே அடி எடுத்துக் கொண்ட நேரம். களத்தில்.
9 ஆண்டுகளுக்கு பிறகு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கோபாலபுரம் பிரிவில் ரேக்லா போட்டி நடைபெறுகிறது. இது தொடர்ந்து 10வது ஆண்டாக நடைபெறுகிறது. இது ரேக்லாவின் ஒரு பெரு மைல்கல் ஆகும். தமிழ்நாட்டில் நடத்தப்படும் ரேக்லா போட்டியில் 300 மீட்டர் ரேக்லா போட்டியில் மிகவும் முக்கியமான ரேக்லா போட்டி என கருதப்படும் இந்த சி கோபாலபுரம் ரேக்லா போட்டி நடந்து மக்கள் பெருவெள்ளமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் 2 பிரிவாக ரேக்லா போட்டி நடைபெறுகிறது. 200 மீட்டர், 300 மீட்டர் என 2 பிரிவு. 200 மீட்டர் 255 வண்டிகளும் 300 மீட்டரில் 100 வண்டிகளும் கலந்து கொண்டுள்ளது. மொத்தம் 355 வண்டிகள் கலந்து கொண்டுள்ளது. முதல் பரிசாக 50,000, இரண்டாவது பரிசாக 40,000, மூன்றாவது பரிசாக 30,000 எனவும் 3 முதல் 10 வரை 1 கிராம் கோல்டு காயின் மற்றும் 10 முதல் 25 வரை 30 கிராம் வெள்ளி நாணயம் என ஏராளமான பரிசுகள் அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. எனவே ஏராளமான இளைஞர்கள் வந்து கலந்து கொண்டு விவசாய பெரு மக்கள் மட்டுமின்றி மருத்துவர்கள், இன்ஜினியர்கள் என எல்லா துறையிலிருந்தும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக ரேக்லா போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக அனுமதி கொடுத்த அரசிற்கும் மற்றும் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.